வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வர்த்தகர்களுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். நாட்டரிசி ஒரு கிலோகிராம் 225 ரூபாய் எனும் மொத்த விலைக்கும் 230 ரூபாய் எனும் சில்லறை விலைக்கும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி வர்த்தகர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். அதேபோன்று வெள்ளை அரிசி ஒரு கிலோகிராமின் மொத்த விலை 215 ரூபாய் எனவும் சில்லறை விலை 220 ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசி ஒரு கிலோகிராமின் சில்லறை விலை 220 ரூபாவாகும். சம்பா அரிசி ஒரு கிலோகிராமின் மொத்த விலை 235 ரூபாய் எனவும் சில்லறை விலை 240 ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கீரி சம்பா ஒரு கிலோகிராமின் மொத்த விலை 255 ரூபாய் என்பதோடு சில்லறை விலை 260 ரூபாவாகும். இது தொடர்பில் எதிர்வரும் 10 தினங்கள் அவதானித்து இதற்கெதிராக செயற்படுகின்ற அரிசி ஆலை உரிமையாளர்கள் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபைக்கு அறிவுறுத்தினார். நெற்கொள்வனவுக்காக வர்த்தகர்களுக்கு குறைந்த வட்டி வசதியில் வங்கிக் கடன் வழங்கப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதனால் மக்களின் அரிசி உரிமையில் கை வைக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி வர்த்தகர்களுக்கு சுட்டிக்காட்டினார்.
මම කියන්නේ මේක අපි අවසන් කරන්න ඕන.
இதனை நாம் நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நெல் என்பது என்ன?
පාරවල් වලට ඇරෙනකොට වැඩිම ආයෝජනය තියෙන්නේ මහජන.
எமது நாட்டில் வீதி அபிவிருத்தி தவிர அதற்கு அடுத்தபடியாக அதிக முதலீடு நீர்ப்பாசனத்துறைக்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ඒ වගේම සහනාධාරයක් හැටියට අපි වැඩිපුරම දෙන්නේ කෘෂිකර්මාන්තයට සහනාධාරය.
அது மக்களின் பணம்.
ඒක මහ ජනතාවගේ ධනය.
அதேபோன்று நிவாரணமாக நாம் அதிக அளவு வழங்குவது விவசாயத்துறைக்காகும்.
ඒ වගේම යට කරලා තියෙන්නේ ජනතාවගේ. ඊට පස්සේ වී තොග එක්රැස් කර ගැනීම සඳහා ණය දීලා තියෙන්නේ ජනතාවගේ සල්ලි.
அதுவும் மக்களின் பணம். அதேபோல் மக்களின் காணிகளே இதில் உள்வாங்கப்பட்டுள்ளன.
ඒ නිසා හැම ව්‍යාපාරයකටම වඩා මේක ජනතාවට අයිති.
அதேபோல் நெல் சேகரிப்புக்காக கடன் வழங்கப்பட்டுள்ளதும் மக்களின் பணத்திலாகும்.
අනිත් පැත්තෙන් ගත්තොත් ජනතාවගේ ප්‍රධානතම ආහාරය.
எனவே ஏனைய வர்த்தகங்களை விட இதில் மக்களுக்கு உரிமையுள்ளது.
ඒ නිසා මේකත් එක්ක සෙල්ලම් කරන්න ආපහු.
மறுபக்கம் பார்த்தால் இது மக்களின் பிரதான உணவாகும்.
අපි කිසිදු ව්‍යාපාරයක් කරන්න, කිසිදු ව්‍යාපාරයක් අඩපණ කරන්න ඔයගොල්ලෝ දැකලා ඇති අවස්ථා ගණනාවකදී අපි වී මෝල ගොවියන් ඒ කර්මාන්ත දියුණු කිරීම සඳහා දරන දායකත්වයට ස්තුතිවන්ත වෙලා.
அதனால் இனிமேல் இதனோடு விளையாட முடியாது. நாம் எந்த ஒரு வர்த்தகத்தையும் வீழ்த்துவதற்கோ எந்த ஒரு வர்த்தகத்தை முடக்குவதற்கோ எந்த ஒரு நோக்கத்திலும் இல்லை. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நான் பல சந்தர்ப்பங்களில் எமது அரிசி ஆலை உரிமையாளர்கள் அந்த தொழில்துறையை முன்னேற்றுவதற்கு முன்னெடுத்த பிரயத்தனங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துள்ளேன்.
අපේ රටේ හාල් කර්මාන්තය කිරීම පිළිබඳ
நமது நாட்டின் அரிசி தொழில்துறையை மேம்படுத்தியமைக்கு நன்றி தெரிவித்துள்ளேன். எனவே மொத்த விலை 225 ரூபாய், சில்லறை விலை 230 ரூபாய். இந்த விலைக்கு வழங்க வேண்டும். பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகள் ஒவ்வொரு அரிசி ஆலையிலும் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும்.
මම හිතන්නේ තොග මිල සිල්ලර මිල 225ට දෙන්න ඕන.
அந்த ஆலையிலிருந்து வெளியே கொண்டு வரப்படும் அரிசியின் அளவை அந்த அதிகாரிக்கு அறிவிக்க வேண்டும்.
සිල්ලර දෙන්න ඕන.
நாளை முதல் அதனை செய்யுங்கள்.
පාරිභෝගික හැමෝටම
225 ரூபாய் விலையில் சத்தசுவுக்கு வழங்க வேண்டும்.
පාරිභෝගික නිලධාරීන්ට හෙට ඉඳන් දාන්න.
நாம் இதனை ஒரு வாரம் அல்லது 10 நாட்களுக்கு கண்காணிப்போம்.
25 ගාන සතොසට දෙන්න ඕන.
அது நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுப்போம்.
අපි මේක සතියක් දින 10ක් බලාගෙන ඉන්නම් මේ ක්‍රියාත්මක වෙනවද කියලා. ඒක ක්‍රියාත්මක වෙන්නේ නැත්නම් ඊළඟ පියවර ගන්නවා.
225 කියන මිල යටතේ තොග මිල.
තොග මිල. සිල්ලර ඒගොල්ලෝ 230 එකගයි.
230 මිල කියන.
இந்த முயற்சி சமயோசிதமானது. சிறந்த தீர்மானத்துக்கு நாம் வந்துள்ளோம். இந்த பேச்சுவார்த்தையின் போது ஜனாதிபதி நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து விநியோகிக்கப்படும் அரிசி தொகையை கணக்கிடுவதற்கு பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். அதற்கமைய பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் அரிசி ஆலை மற்றும் களஞ்சிய சாலைகள் சோதனை செய்யப்பட்டன. பொலனறுவையில் உள்ள சகல பாரிய அளவிலான அரிசி ஆலைகளும் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டன.
ඒ නිලධාරී ෆෝමැට් දෙකක් තියෙනවා, මේ ෆෝමැට් දෙකක් තියෙනවා. මට දෙන්න මේ ශාංග මහත්තයා ෆෝමැට් දෙක. මෙන්න මේ ෆෝමැට් දෙක අපි ඔයාලගෙන් ෆිල් කරගන්න ඕන දෛනිකව. මේකෙත් මිල තියෙන එකේ. මේ ලෝඩ් මේක අන්ලෝඩ් කරලා
அரிசி ஆலைகளில் தற்போதுள்ள தொகை மற்றும் சந்தைக்கு தற்போது விநியோகிக்கப்படும் அரிசி, அதேபோன்று ஆலைகளில் நாளாந்தம் தயாரிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் சகல தகவல்களும் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் திஸ்ஸமஹாராம, பன்னேகமுவ மற்றும் தெபரவெவ ஆகிய பகுதிகளில் உள்ள பாரிய அளவிலான அரிசி ஆலை களஞ்சியங்கள் இன்றைய தினம் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. அந்த களஞ்சியங்களிலிருந்து 20 லட்சம் கிலோகிராமுக்கும் அதிக நெல் தொகையும் 2 லட்சம் கிலோகிராம் அரிசி தொகையும் கண்டுபிடிக்கப்பட்டதாக பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகள் தெரிவித்தனர். கட்டுப்பாட்டு விலையின் கீழ் அதனை சந்தைக்கு விநியோகிக்க அந்த அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை நெல் தொகையை சேர்த்து வைத்து அவற்றை சந்தைக்கு விநியோகிக்காதமை தொடர்பில் 1977 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் அளிக்குமாறு பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அடுத்த வாரமாகும் போது தட்டுப்பாடின்றி சந்தைக்கு அரிசியை விநியோகிக்க தேவையான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
අද දිනේ සිට අපි පාරිභෝගික කටයුතු පිළිබඳ අධිකාරිය නිලධාරීන් ප්‍රධාන වී මෝල් වලට අපි යොදවලා තියෙනවා.
இன்றைய தினம் முதல் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகள் பிரதான அரிசி ஆலைகளில் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ඒ නිලධාරීන් දිනපතා ඉදිරියේදී ඒ වාර්තා අරගෙන ගරු වෙළඳ ඇමතිතුමාට අපි දෙනවා ඒ සම්බන්ධව වාර්තා.
அவர்கள் நாளாந்தம் அந்த அறிக்கையை பெற்றுக்கொண்டு வர்த்தக அமைச்சருக்கு நாம் அதனை வழங்குவோம்.
ඒ අනුව ඉදිරියේදී ඒ වාර්තා පදනම් කරගෙන ඉදිරි තීරණ ගනීවි.
எதிர்வரும் நாட்களில் அந்த அறிக்கையை அடிப்படையாக வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய உயர்ந்தபட்ச சில்லறை விலை தொடர்பான வர்த்தமானியை வெளியிடவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
පාරිභෝගික කටයුතු පිළිබඳ අධිකාරිය මගින් කඩිනමින් සහල් සම්බන්ධව ඊයේදී ගත් තීරණය අනුව උපරිම සිල්ලර මිල සම්බන්ධව ගැසට් පත්‍රය නිකුත් කරන්න අවශ්‍ය කටයුතු සූදානම් කරමින් පවතිනවා.
மொத்த கொள்வனவு செய்கின்றவர்கள் அதனை தமசம் களஞ்சியப்படுத்தி வைத்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது.
තොග රැස් කරන්නන් වී තොග තමුන් ගාව තියාගෙන රැස් කරලා තබාගෙන තියෙනවා කියලා.
அது தொடர்பில் கண்டறிய நாம் அதிகாரிகளை கடமையில் ஈடுபடுத்துவோம்.
ඒ සම්බන්ධවත් අපි ඉදිරියේදී සොයලා බලන්න නිලධාරීන් අපි යොදවනවා.
யாராவது நெல்லை சேகரித்து அதனை விநியோகிக்காமல் தம்மசம் வைத்திருந்தால் அது தொடர்பான தகவல்களை பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் 1977 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அறிய தாருங்கள்.
සමහර පුද්ගලයෝ වී තොග රැස් කරගෙන තමුන් ගාව තියාගෙන තියෙන බව අපිට තොරතුරු ලැබෙමින් පවතිනවා. ඒ සම්බන්ධවත් අපි අපේ නිලධාරීන් ඒ සම්බන්ධව තොරතුරු පාරිභෝගික කටයුතු පිළිබඳ අධිකාරියේ 1977 කියන කෙටි දුරකථන අංකයට ලබා දෙන්න.
ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அரிசி களஞ்சிய சாலைகளை சோதனை செய்யும் நடவடிக்கையை அடுத்து அரிசி தொகை சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அரிசி வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். தம்புள்ளை நகர் வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் கருத்து வெளியிடும் போது கட்டுப்பாட்டு விலையின் கீழ் அரிசியை விற்பனை செய்யுமாறு பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தொலைபேசியூடாக தமக்கு அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டனர். இதேவேளை சதச ஊடாக அரிசி விநியோகிக்கும் நடவடிக்கையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது.
පසුගිය කාලයක් තිස්සේ අනුගමනය කරපු විවිධ ක්‍රියාමාර්ග ඇතුලේ තමයි අද මේ සහල් ප්‍රශ්නේ ඇවිල්ලා තිබෙන්නේ.
கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு அணுகுமுறைகள் காரணமாகவே தற்போது இந்த அரிசி பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
ජනාධිපතිතුමා සඳහන් කළා වගේ මේ සහල් නිෂ්පාදනය කරන්න කීප දෙනෙක් වුණාට මේක මේ රටේ ජනතාවට, සමස්ත ජනතාවට අයිති දේපලක්.
ஜனாதிபதி தெரிவித்ததைப் போன்று இந்த அரிசியை உற்பத்தி செய்வது சிலராக இருந்தாலும் இது முழு நாட்டு மக்களது சொத்தாகும்.
ඒ නිසා සහල් සාධාරණ කොමිසාගත මිලකට ලබා දෙන්න, විශේෂයෙන්ම
அதனால் அரிசியை நியாயமான விலைக்கு, அதாவது கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்ய வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு உள்ளது. எனவே அவர்களுக்கும் இந்த மக்கள் ஆணையை சரியாக உணர்ந்து கொண்டு மக்களின் தேவையையும் புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் செயற்படுவார்கள் என நாம் நம்புகின்றோம்.
පාලන මිලට ලබා දෙන්න ඔවුන්ට වගකීමක් තියෙනවා. ඉතින් අපි හිතනවා මේ මහත්තුරුත් මේ ජනවරම හොඳට කියවලා ජනතාවගේ උවමනාවන් හොඳට අවබෝධ කරගෙන ඉදිරියට තාවකාලිකව හාල් මිල සංශෝධනය කිරීමක් කළා.
කරයි කියලා.
தற்காலிகமாக அரிசி விலை திருத்தம் செய்யப்பட்டது.
මොකද විශේෂයෙන්ම හාල් වලට අදාළ මේ ගැසට් එක අවුරුදු කීපයක් මේ වෙනකොට පරණයි.
அரிசி தொடர்பான இந்த வர்த்தமானி பல வருடங்கள் பழமையானது. அதனை நாம் புதுப்பிக்க வேண்டும்.
ඒකට ඒක යාවත්කාලීන වෙන්න ඕනේ.
எனினும் தற்காலிக அடிப்படையில் நேற்றைய தினம் இந்த வர்த்தமானியில் திருத்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
නමුත් තාවකාලික පදනමින් මේ ගැසට් එකේ සංශෝධනයක් ඊයේ වෙනකොට කරලා තියෙනවා.
அதற்கமைய தற்போது அரிசி ஆலை உரிமையாளர்களினால் சத்தசவுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகின்றது.
ඒ අනුව මේ වෙනකොට මේ හාල් මෝල් හිමියන්ගෙන් සතොසට මේ වෙනකොට ලැබෙමින් පවතිනවා.
புதிய வர்த்தமானிக்கமைய அரிசி உற்பத்தியுடன் தொடர்புடைய ஆலை உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
සහ අලුත් ගැසට් එකත් එක්ක හාල් නිෂ්පාදනය කිරීමට අදාළව මෝල් හිමියෝ මේ වෙනකොට එකඟතාවය පළ කරලා තියෙනවා.
இதனோடு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசியும் சந்தைக்கு வரும். அதனூடாக இதனை முகாமைத்துவம் செய்து கொள்ள முடியும். இந்த செயற்பாட்டில் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் தீர்வு ஒன்று வழங்கப்பட்டுள்ளது.
හැබැයි මේක මේ දෙකෙන්ම දැන් රට අතින් ඇනවුම් කරපුවාම තව දවස් ගාණක් යනකොට 20ට මෙහායින් අනිවාර්යයෙන් මේ හාලුත් රට ඇතුළට එනවා.
ஜனாதிபதி எச்சரிக்கை அறிவித்தலோடு இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியும் இருந்தார்.
මේ තත්ත්වය ඇතුලේ මේක කළමනාකරණය කරගන්න පුළුවන් කියන විශ්වාසය අනිවාර්යයෙන්ම නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
இதற்கு மேலும் பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் நிச்சயம் சட்டம் அமுல்படுத்தப்படும்.